அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளியாகக்கூடிய ஒவ்வொரு வேலைவாய்ப்பு அறிவிப்புகளையும் நம்ம முழுமையாக வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா பதினொன்றாந்தேதி வெளியான ஒரு அறிவிப்பு. அதாவது இந்த அறிவிப்பு வந்து குரூப் ஃபோருக்கு மட்டுமல்ல, combined technical services examination diploma and I T I லெவலுக்கும் இது வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு பதிவு தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த பதினொன்றாந்தேதி ரெண்டு முக்கியமான அறிவிப்புகளை டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டிருக்காங்க. ஒன்று என்ன அப்படின்னா, அந்த combined technical services examination diploma and I T I லெவலில் ஆன்லைன் சிவிக்காக யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அவங்களுடைய பதிவு எண்களை வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. அதே சமயத்தில் அவங்க இன்னொரு அறிவிப்பை வெளியிட்டது இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது தான். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, குரூப் ஃபோருடைய அடுத்த கட்ட மூமெண்ட்டுக்கான ஒரு அறிவிப்பு. என்ன மூமெண்ட்டு அப்படின்னா, அதாவது உங்கள் அனைவருக்குமே தெரியும், குரூப் ஃபோரில் ஃபாரஸ்ட் ரேஞ்சர், அப்புறம் வாட்சர், இந்த பணிகளுக்கான ஃபிசிக்கல் டெஸ்ட்டையும் அப்புறம் வந்து நடை சோதனை, அதாவது வாக்கிங் டெஸ்ட், இந்த ரெண்டையும் ஏப்ரல் இருபத்தி ஒன்றுலேருந்து ஏப்ரல் இருபத்தி நாலு வரைக்கும் அவங்க வந்து வைக்க போகிறாங்க. இந்த தகவலை வந்து இந்த எக்ஸாமுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருந்தாங்களோ, யார் எலிஜிபிளோ அவங்களுக்கு வந்து எஸ்எம்எஸ் மூலமாகவும் இமெயில் மூலமாகவும் அனுப்பிடுறாங்க. அதனால் அவங்க எல்லாருமே டிஎன்பிஎஸ்சியுடைய அந்த அஃபிஷியல் லிங்க்கில் உள்ள அந்த மெமோவை வந்து டவுன்லோடு பண்ணி என்றைக்கு அவங்க சொல்லியிருக்காங்களோ அன்றைக்கி போய் அந்த எங்கே அந்த டெஸ்ட்டு பண்ணுறாங்களோ அதில் போய் வந்து கலந்துக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ இருபத்தி ஒன்று இருபத்தி நாலுங்கிறது அவங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் டெஸ்ட்டும் வாக்கிங் டெஸ்ட்டும் இது ரெண்டுமே எங்கே அப்படின்னா, அதுக்குன்னு குறிப்பிட்ட அந்தந்த ரீஜியனில் வச்சுருப்பாங்க இல்லையா, அங்கே வைப்பாங்க. இப்போ இது வந்து குரூப் ஃபோருக்கு ஓகே. இது வந்து எப்படி அந்த எக்ஸாமுக்கு வரும் அப்படின்னா, க நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம் ப்ரீவியஸாகவே. குரூப் ஃபோருடைய ப்ராசஸ் ஃபுல்லாக முடிஞ்சால் தான் அடுத்த கட்ட இதுக்கான வந்து வேலையை ஆரம்பிப்பாங்க அப்படின்னு. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது என்னென்னா, எல்லாமே ரொம்ப ஆர்வம் கேட்குறது இந்த கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷனுடைய ஃபிசிக்கல் சிவி எப்போ வரும். இப்போ பார்த்தீங்கன்னா முந்தானத்து தான் வந்து யாரெல்லாம் ஆன்லைன் சிவி வெளியிட்டிருக்காங்களோ அவங்களுடைய எண்களை வெளியிட்டிருக்காங்க. ஆன்லைன் சிவியில் லிஸ்ட்டில் உள்ள எல்லாத்துக்கும் வேலை கிடைக்குமானா அதெல்லாம் கிடையாது. ஸோ ஒரு ஒன் is to three ரேஷியோவில் அந்த வேலை வாய்ப்புகளுக்கு யாரெல்லாம் குவாலிஃபை இருக்கோ அவங்கள வந்து வெளியிட்டிருப்பாங்க. இந்த ஆன்லைன் சிவியை அவங்க வெரிஃபிகேஷன் பண்ணி இதில் ஒன் is to two ரேஷியோவில் அவங்க ஃபிசிக்கல் சிவி கூப்பிடுவாங்க. அப்போ அந்த one is to two physical C V எப்போ வரும் அப்படின்னா, இந்த இது இருக்கு இல்லையா ப்ராசஸ், இந்த குரூப் ஃபோருடைய ப்ராசஸ் முழுமையாக முடிஞ்ச உடனே தான் அது வரும். இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சியில் கவுன்சிலிங் குரூப் ஃபோர் வந்து ஃபுல்லாக முக்கால்வாசி முடிஞ்சிருச்சு, கவுன்சிலிங் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. ஸோ டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸ் வந்து இப்போ வந்து அடுத்து வந்து அவங்க ஏப்ரல் லாஸ்ட் வீக்லேயோ அல்லது மே ஃபஸ்ட்டு வீக்லேயோ இந்த இந்த எக்ஸாம், அதாவது கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷனுடைய ஃபிசிக்கல் சிவியை வந்து ஆரம்பிக்கலாம். அதுக்கு இடையில field surveyor, draughtsman, surveyor cum assistant டிராஃப்ட்ஸ்மேனுடைய தேர்வு முடிவுகளை அவங்க வெளியிடலாம். அது வந்து எதை பொறுத்து அமையும் அப்படின்னா, அந்த சர்வேயர் தேர்ட் கவுன்சிலிங் ரிசல்ட்டு, அந்த தேர்ட் கவுன்சிலிங் சம்மந்தமாக டிஎன்பிஎஸ்சி என்ன ஸ்டெப் எடுக்கிறாங்களோ அதை பொறுத்து தான் அது அமையுங்கிறது தான் ஒரு முழுமையான தகவல். ஸோ இதை நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. நான் எல்லா கமெண்ட்டுகளுக்கும் நான் வந்து இன்னொரு வீடியோவில் நான் வந்து ப்ராப்பராக இன் இன்ஃபார்ம் பண்ணுறேன். Thank you.